நாம பேசிய உணர்வுகள் சிலிக்கன் போல உங்களுக்குள் பதிவு செய்திருக்கின்றது. இதற்கு ஊக்கம் ஊட்டுவதுதான் சூரியனுடைய காந்த சக்தியை கூட்டுவது. பின் இதை நினைக்கும் போது காற்றிலே பறந்திருக்கக்கூடிய ஞானியின் அருளை பெறலாம். இந்த விண்ணிலே பரவப்பட்ட ஏவப்பட்ட அந்த உணர்வின் தன்மையை சக்தி வாய்ந்த ரேசர் கதிரால கவரப்பட்டு, அதாவது ராடர்களால கவரப்பட்டு அந்த உணர்வின் தன்மையை தான் அறிந்து உணர்வது போல ஞானிகள் அருள் ஆற்றலை நீங்க பெறுவதற்கு அவர்கள் எந்த உணர்வின் ஆற்றலை அவர்களுக்குள் பெருக்கிக் கொண்டார்களோ அந்த உணர்வின் எண்ண அலைகளை உங்களுக்குள் பதிவு செய்யும் போது இது இயக்க சக்தியாக உங்களுக்குள் செயல்பட வேண்டும் என்றால் சூரியனின் காந்த சக்தி நீங்க பெற வேண்டும். இல்லை என்றால் இது வெறும் கதைதான், கேட்டுணர்ந்து பயனில்லை. ஆகவே இதை நீங்க கூட்டிக் கொள்ளும் போது நினைக்கும் போது காற்றிலிருந்து ஆற்றல் மிக்க சக்தி நீங்க பெரும் தகுதி பெறுகின்றீர்கள். அப்போது உங்களை காக்க உங்க உணர்வின் எண்ணமே காக்கும். சாமியார் காப்பாற்றுவார், ஜோசியம் காப்பாற்றும், ஜாதகம் காப்பாற்றும், மந்திரம் காப்பாற்றும், எந்திரம் காப்பாற்றும், யாரும் காப்பாற்ற முடியாது. நம்ம ஆசையும் நிறைய யாகத்தில் ஆயுள் ஹோமம் செய்யறாங்க. முதல்ல ஆயுள் ஹோமம் செய்யறவரே இருக்கிறது இல்லை. அப்புறம் இவருக்கு ஆயுள் ஹோமம் செய்து ஆயுளை எப்படி நீடிக்க வைப்பார்? நம்ம இது தெரிந்து கொள்ளவும் செய்யறோம், ஆயுள் ஹோமம் செய்யறோம். ஆயுள் ஹோமம் செய்யறாரு, அவரும் செத்து போறாரு. அப்ப அவர்கிட்ட போய் ஆயுள் ஹோமம் செய்த எதை பெறுவோம்? நம்ம ஆசை. இவன் குறிக்கிறான், இதை செய்தா நீ ஆயுளோட நீடிப்பாங்க. யார் நீடிக்கிறாங்க? ஒருத்தர் நீடிக்கிறார். ஆக குரு பயிற்சி, சனி பயிற்சி, அங்கே போ இங்கே போ, ஏழாம் நாட்டம் பதிந்துகிட்டான் அப்படின்னு ஜாதக குறிப்பு சொல்றோம். ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு சட்டத்தை இயக்கின்றது. அந்த ஏற்றி நமக்குள் பதிவு செய்தப்போ அதை நினைவு கொண்டாலும் அதுவே இயங்குகிறது. ஜோசிக்காரனுக்கு பையன் பிறந்தாலும் பையனுக்கு நல்ல நேரம் வரதான் கெட்ட நேரம் தான் கேட்கிறேங்க இந்த ஆசையில. அவன் அந்த தேதியின் தன்மையை அந்த சட்டத்தில் எழுதி வச்சு இருப்பாங்க, படிச்சுட்டு வர்றான். அது நம்மளுக்கு பொருந்தி அது நாம சொன்ன உடனே அதை வரிசைப்படுத்த நாம சிருஷ்டிக்கலாம். எண்ணத்துல கேட்டு வரோம். பையன் பிறந்திருப்பான், குழந்தை, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப தாப்பா வந்து இவனுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்கிறோம். இவன் எழுதி வச்சு குறிப்பிட்டு சொன்னா நான் மனசுல பதிவு செய்கிறேன். அவன் தாய்கிட்ட வந்து என் குழந்தை பிறந்த நேரம் ஏழரை நாட்டான் பிடிச்சிருக்கிறான்னு சொன்னான். ஆஹா, அந்த பிறந்த கருவின் தன்மை உணவின் நிறைவை அங்க ஊட்டுகின்றது. அவன் ஒன்னும் அறிவினை நம்ம செல்களை பதிவு செய்கிறோம். நமக்கு பாசத்தை நிறைவு கொண்டு அங்க பதிவு செய்த பின் ரெண்டாவது பையனுக்கு ஆபத்து, கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துணும். அப்புறம் அவனை கூப்பிட்டு, அப்பா நீ ரோட்ல போகாரா, பஸ்ல ஆபத்துக்கா அதுதான் அவன்கிட்ட விளைய வச்சிடும். அவன் பஸ்ஸை விட்டு வீட்டுக்கு விட்டு வெளியில போனாலும் எங்க போனாலும் எங்க அடி போறானோ என்னமோ இந்த நினைவாச்சு அவனுக்கு பின்னாடியே இந்த எண்ணங்கள் போயிட்டு இருக்கும். வெளியில போனா போதும். அப்ப அவன் உருவாக்கி கொடுத்து எனக்குள் உருவாக்கி இதை நான் சிருஷ்டிக்கின்றேன். அப்புறம் என்ன செய்தி, ஏழு நாட்டம் வந்து அந்த கொடுக்கல் வாங்கணும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். யாருக்காவது கொடுக்கல் வாங்கணும் யாருக்கு போனா தண்ணியை சுருக்கி நாம் உணர்வுடைய நினைவு கலந்து நாம் எந்த நினைவு கொண்டு இருக்கோம், நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஆக இந்த வேதனை வரும், துன்பம் வரும் எண்ணத்தை நாம் செலுத்தி அடுத்தாப்புல இருந்து உணர்வு அலை வரும். என் உணர்வுகள் அவர் செவிக்குட்பட்டு நான் எதை நினைக்கின்றனோ அதை எனக்குள் அதுவே பேச வைக்கின்றது. இப்ப ரேடியோங்க எந்த ஸ்டேஷனை திருப்பி வச்சேன்னு அந்த அலை வச்சு அந்த அலைவரிசையில் இருக்கிறது தான் பாடும். நான் எந்த சந்தேக உணர்வை எடுத்து எனக்குள் எடுக்கிற அந்த உணர்வு ஒளிகள் மற்றவர் செவிகள் பட்டு அந்த உணர்வு நிலைகளை அங்கே இயக்கி செய்து அந்த புலனறிவை எனக்கு அது ஊட்டும்.
இது இயற்கை. இதுதான் இன்னைக்கு ஜோசியம் பார்க்கிற நிலைகள். ஆகையினால மனிதனுக்கு ஜோசியம் இல்லை. சூரியனுக்குண்டு, மரத்துக்கொண்டு, மாட்டுக்கொண்டு, ஆட்டுக்கொண்டு, எல்லாத்துக்கொண்டு ஜோசியம் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் தன் எண்ணத்தால் எடுப்பதில்லை. இப்ப தண்ணி இல்லைன்னு நினைக்கிறோம், 1000 அடி கீழே இருக்கிற தண்ணியை தோண்டி எடுக்கிறோம். கடல்ல உப்பு தண்ணி இருக்கு, எந்திரத்தை கொண்டு நல்ல தண்ணியை மாற்றி குடிக்கிறோம். அப்ப இவனுக்கு எது ஜோசியம்? தனக்குள் சிசித்து தன் உணர்வின் தன்மை மாற்றிக்கொள்ளும் நிலையும் இது இல்லை என்றாலும் இப்ப நான் என் வாழ்க்கை சரித்திரத்தை போகும்போது தண்ணி தான் இருக்குது. நான் மாங்காய் விஷயம் இருக்கு, தண்ணி தான் சாப்பிட்டா சொல்லி பிஞ்சி சாப்பிட்டு போட்டேன். அது சாப்பிட்ட உடனே அந்த பால் போட்டு மண்ணில போட்டு வரட்டு. அங்கிருந்து போன தண்ணி தான் வெயில்ல நல்ல வெயில் மொட்டை அடிச்சு நடக்க சொல்றாரு. வெயில் அடிக்குது, கொதிக்குது, கால் சுடுது, செருப்பு வேற போடக்கூடாது, ஆணிக்கால் வேறங்க எனக்கு. அப்போ 16 ஆணி கொஞ்சோண்டு சிறு கல்பட்டு அப்படியே உச்சி தன்மை நெச்சும் அப்படியே கண் எரியும். அதன் தமிழ் வெயில்ல மொட்டை வேற அடிச்சு போக சொல்றாரு. இந்த உணர்வு நிலைகள் எப்படி இருக்கிறா பாருங்க. ஆசை எனக்கு என்ன விட்டது, ஒரு ஆந்திரா பிள்ளை தானே இந்த பக்கத்துல பண்ண சித்திரை மாசம் வெயில்ல நடக்கிறாங்க. அந்த ஒரு மாம்பிஞ்சு விழுந்துருச்சு வெளியில. அவன் விரட்டிட்டு வர்றான், ஒழுங்கா லஞ்சா கொடுக்காப்புன்னு திட்டிட்டு வர்றான். நான் அந்த ஒரு பிஞ்சு எடுத்து விரட்டி துரத்திட்டு வர்றான். நாங்க தாகத்தாக போகணும்னு என் பைக்ல போயிட்டு ஒரு திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னமோ கெஞ்சி தட்டி வந்துட்டு அது திண்டிங்கிருந்து போறதுனால எனக்கு பட்ட வறட்சி இருக்குது பாருங்க, என்னால தாங்கவே முடியல. எங்க பார்த்தாலும் தண்ணி இல்லை. அங்க ஒரு ஆள் தண்ணி போட்டிருந்தாங்க. ஐயா தப்பி கொஞ்சம் நீர் கவலையான்னு அச்சனா ரெண்டி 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 உச்சி வழக்கு பண்ணி எதை வாங்க வாங்க கூப்பிடுறோம். அங்க போனோடனே புழு அரிக்குது. தண்ணியை பார்த்தாலே தொட்டி அது பழைய தண்ணி தியாகண்டி நான் உச்சாளகண்டி தர்மம் சேஸ்தாண்டி அப்படின்னு இதை பார்த்த உடனே குடிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் அப்படி இருந்து இந்த தாகத்தை அடக்கிறதுக்கு துண்டை போட்டு, அப்ப நான் வெறும் சட்டை தான் இருக்கிறது, சட்டை கிடையாது, வெறும் துண்டு தான். இது வடிகட்டிட்டு இப்படி வச்சுட்டு குடிச்சிட்டு வந்து தாகம் அடங்கும். அது ஒரு உப்பு தண்ணி போடும். ஏதோ முடிஞ்ச மட்டும் பார்க்க முடியல. இப்படி ஆனோன்னு எனக்கு மயக்கமே வந்துருச்சு. அந்த மயக்கம் வரப்போதான் அப்போ நாம ஒவ்வொரு உணர்வின் என்ன அலைகள் ஒவ்வொன்றும் என்ன வேலை செய்யணும் அந்த மயக்க நிலைகளை அறிய செய்யறோம். அந்த அறிஞ்ச பின் தான் நான் இப்ப என்ன செய்யறது, புளிய மரத்துக்கு அடியில படுத்திருக்கேன். நேரா அப்புறம் எந்திரிச்சு நீ இதை சாப்பிடலாங்க. அப்புறம் எடுத்த உடனே எச்சி ஊறும், இந்த உமிழ்நீர் சுரக்குது, தாகத்தை அடக்கு சந்தர்ப்பம். ஏன்னா அந்த நிகழ்ச்சியை கூட்டி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நமக்கு அந்த உணர்ச்சிகள் உந்த சற்று இயற்கை நிலைகள் மாற்ற நிலையும் அது ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை தன்னை காக்கும் நிலை, இந்த உணர்ச்சியின் ஏகங்கள் எப்படி இருக்கிற நிலைதான் அந்தந்த ஒரு அனுபவத்தை தான் உங்ககிட்ட சொல்றேன். நான் சாதாரணமா இந்த ஏற்ற படிச்சுட்டு சொல்றேன். இயற்கை உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு இயங்குகிறது, அந்த இயக்கத்திலிருந்து மனிதன் நாம் இந்த உடலை விட்டு செல்லும் இன்னும் 14 நிலையான சரீரம் மொழி செல்கிறோம் என்ற அந்த நிலை பெறுவதற்குத்தான் இப்படி எல்லாம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் சத்தை நான் தரக்கூடிய தகுதியைத்தான் இப்ப ஏற்படுத்துறது. ஏன்னா நான் இதெல்லாம் சொல்லணும், அனுபவம் பாடம் அல்ல.
ஆக இந்த வெயில நான் போகும்போது ஒரு உச்சி கால் பட்டோம்னா ஐயோ அதை சொல்ல முடியாது. அதுக்கு இடையில இன்னொருத்தன் தண்ணியை போட்டு ஒரு மாடை ஒண்ணு கொண்டு வராங்க. ஓ சாமி அப்படின்னு இதெல்லாம் அப்ப நாங்க இது பண்ணீங்க வீர ராயா அப்படின்னு நீ பத்தரான் பட்டு பையன் நீ செப்பின மாட்டேன் வீணா அப்படிங்கிற அப்படிங்கிறான். சரி சொன்னா அது கீழே விழுங்க உதைக்கிறாங்க தண்ணி இல்லை. ஐயோ నువ్వు పండింటివి నాకు రేపడు நீ பிடிச்சு தூக்குங்கிறான். தண்ணி மாடிகள் நிற்க முடியல. அவன் நம்மளை பிடிச்சி இம்சிக்கிறான். அப்ப நமக்குள் பவர்ஃபுல்லா உண்டு. ஏனென்றால் அவனை எதை வேணும்னாலும் நாம செய்யலாம். அவ்வளவு பெரிய சக்தி எனக்குள் கொடுத்திருக்கிறாரு. இப்ப எதை வேணும்னாலும் செய்யலாம். ஆனா எனக்குள்ள நாக்க சக்தியா நிலையில் எதை வேணும்னாலும் அங்க உருவாக்கிக்கலாம். அவ்வளவு பெரிய சக்தி கொடுத்தாலும் ஆனால் பிரிதொரு உணர்வை நாம் எடுத்து இதில் தீய உணர்வுகள் எடுத்துக்கொண்டால் எனக்கும் நல்லதை பூரா அழித்து விடும். ஒரு நேரத்தில் உதவி செய்திருப்பீங்க. அந்த உதவி பெற்றவர் என்ன செய்வாரு? மனுஷன் அத்தனை பேர் உதவி செய்வார். இந்த மனுஷன் தான் உதவி செய்தார். கடைசியில என்னன்னா போறோம் நேர ஆத்மா, அந்த ஆத்மா நம்ம உடல்ல வந்து போகும். அவர் செய்த வினையெல்லாம் இங்க வந்துடும். அவர் செய்த நிலைகள் ஒரு கிளை வயசான கிளையா இருந்தது. அவங்க வீட்டுல யாரும் உதவி செய்யலைன்னா போறோம். நீங்க இப்ப ஐயோ பெரியம்மா நீங்க உதவி செய்யிட்டுன்னு சாக போகுது நம்ம நினைவு தான் இருக்கும். எத்தனை நாள் ஒண்ணும் செய்திருக்க மாட்டேங்க. ஒரு 4 நாளே செய்யணும்னு இவங்க எல்லாம் மறந்து இது முன்னாடி வந்துடும். அப்ப அது எந்தெந்த வேதனைப்பட்டதோ அந்த வேதனையும் கொண்டு நமக்குள்ள வந்துடும். இப்படி பல ஆத்மாக்கள். ஏனென்றால் மனிதன் இறந்த பின் ஒரு மனிதனுக்குள் வந்தால் மனிதனாக கருவாவதில்லை. ஆனால் மனிதன் விளைந்த பின் ஒரு மனிதனுக்குள் போனால் அங்கு உருகொலை செய்து அவனை சின்னாபின்னமாக்கி அந்த உடலை விஷத்தை கலந்து மிருகம் எப்படி தன் விஷத்தின் உடலை பாதுகாத்துக் கொண்டதோ உணர்வை சிந்தனை ஒவ்வொன்றாக குலைந்து மனிதனுடைய நிலைக்கு அற்ற பின் தான் மிருகத்தின் ஈர்ப்புக்கு செல்லுகின்றது அல்லது குறியின் ஈர்ப்புக்கு செல்லுகின்றது என்று நாம் பாம்பு நம்மை கடித்து விட்டால் நாம் விஷத்தின் தன்மை கொண்ட உடலாகத்தான் பிறக்க முடியும் பாம்பின் நிலைகள் கொண்டு. ஆனால் அதே சமயம் நாம் ஒரு மாட்டை அடித்து விட்டால் அந்த உயிர் ஆத்மா மனிதனா பிறக்க முடியும். ஒரு கொசுவை நசுக்கி விட்டால் நம்ம உடலை வருது. நம்ம ரத்தத்தை கொசு குடித்து விட்டால் அந்த மனத்தின் தன்மை கொண்டு அடுத்து கொசு கடிக்குது என்றால் நம்ம உடலுக்குள் வந்து கொசு மனிதனா பிறக்கும். அந்த உணவின் ஈர்ப்பு இப்படித்தான் நம் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இதை போலதான் இந்த உணவின் தன்மை நாம் ஒன்றுக்குள் ஒன்று எடுத்துக்கொண்ட உணர்வுக்குள் நமக்குள் எப்படி மாறி வருகின்ற நிலையும் இதிலிருந்து நாம் எப்படி தப்புவது எந்த நிலைதான். இப்போது ரிஷிகளுடைய சாபத்தை காணலாம். இன்றைக்கு ஏனே இவன் தவறாத நிலைகள் செய்வான். இப்ப நாம ஒருத்தர் நாம் அடிக்கடி நாம் பேசுகின்றோம், நீ பேயா போனாலும் உன்னை விடமாட்டேன், எனக்கு இப்படி பாவி இப்படி செய்தான் என்று எண்ணத்தை ஓங்கி வளர்க்கப்படும் போது அந்த நிலையை கொண்டு என் உடலுக்குள் வந்து விடுகின்றது. இப்ப குடும்பத்துக்குள்ளோ மற்றதுக்குள்ளோ மற்றது எதை செய்தாலும் இந்த உணர்வை அவர் எடுத்துக்கொண்ட பின் இறந்த பின் அதே உணர்வு மொழி கொண்டு எனக்குள் வந்துடும். இதுக்குத்தான் சாப நிலையை காட்டுகின்றார். இதை சாபத்தை கொண்டு நீ பேயாய் போ, நீ செய்த தொல்லைகளுக்கு நீ பேயாய் போ என்று ஒரு ரிஷி சொன்னதாக சொல்லுகின்றார்கள். அந்த பேயின் தன்மையானவன் ஐயனே எனக்கு வேறு உதவி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவன் உயர்ந்த நிலையில் கொண்ட ஒரு மனிதனை நீ தீண்ட எண்ணுவாய், அவன் நிழற்பட்டு நீ மீண்டும் மனித நிலையை அடைவாய் என்று நிலை இருக்கும். இதே போலதான் நமக்குள் நாம் நல்லதை செய்து கொண்டிருந்தாலும் அந்த நல்லதை செய்த ரூபத்தில் கொண்டு இன்னொரு ஆத்மா என் உடலுக்குள் வந்து அந்த உணர்வின் நிலையை பாலுக்குள் விஷம் பட்டால் எப்படி அதனுடைய நிலைக்கு இட்டுச் செல்வதும், இதை போல நாம் உதவி செய்த நிலையில் வேதனையான இயக்கத்தால் நம் உடலுக்குள் வந்துவிட்டால் அது தன் நிலையை உருவாக்குகின்றது. ஆனால் அதை நீக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? நம்முடைய உணர்வும் அதனுடைய உணர்வு ரெண்டும் கலந்து உயிரிலே படும்போது ரெண்டு எண்ணங்கள் வரும். பேய் பிடித்தவனை பாருங்க, நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், இது எங்கேயும் இருக்குது, ஒன்றும் செய்ய விட மாட்டேங்குது, கை கால் குடையுது, இடுப்பெல்லாம் வலிக்குது, என்னை தூக்கு போட சொல்லுது, எங்கேயும் ஓட செய்யுது அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் தன் நினைவு நல்லதாக இருந்தாலும் இந்த உணவின் தன்மை இயக்குகின்றது. இதை நாம் தவறு செய்யாமலேயே நடக்கின்றது. ஆக இன்னொரு ஆத்மா உணர்வின் தன்மை நமக்குள் இயக்குகின்றது. அதை நமக்குள் அடக்க வேண்டும். அதற்கும் நமக்கு சக்தி வேண்டும். அதற்குத்தான் நாம் ஒவ்வொரு வழியிலேயும் இதை நாம் எவ்வாறு செய்வதென்றும் சாவித்திரி தன் யமனிடமிருந்து தன் கணவனை நீக்கினாள் என்ற தத்துவம் உண்டு. அதற்கும் உட்பொருள் உண்டு. அவர்கள் காட்டிய நிலையிலும் இன்று நாம் கல்யாணம் ஆகும்போது அம்மி மிதித்து அருந்ததியை நீ பார் என்ற வாழ்க்கையின் தொடரிலே கணவன் மனைவியும் இந்த இருவரும் ஒன்று சேர்த்த உணர்வின் ஒளியாக, ஒளியின் சுடராக, ஒளி நட்சத்திரமாக இன்று சப்தரிஷி மண்டலத்துடன் இணங்கி அவங்க சுழல்வதையும் சுட்டி காட்டுகின்றார்கள். இதை போன்ற நிலைகளை மெய் உணர்வின் தன்மை நாம் பெறுவதற்கு எத்தனையோ வழிகளை இட்டுச் சென்றிருந்தாலும் நாம் அது காலத்தால் மறைந்து விட்டோம். இன்று விஞ்ஞான உலகத்தால் மனித சிந்தனை பூண்டுடன் அழுகிய தருணத்தில் தான் மெய்ஞானிகள் அருள் வாக்குகள் இங்கே தொடர்ந்து அது பறந்திருந்தாலும் எடுக்கும் ஆற்றல் உங்களிடம் இல்லை. ஆக இதை போல என்னிடம் ஒன்றுமில்லாத ஒரு மூடனிடத்தில் ஞானியின் அருள்வித்து எனக்குள் காட்டி அந்த வித்தை நீ வளர்க்கும் முறையை காட்டினார் எமது குருநாதர் ஈஸ்வரபட்டர். ஆக அவர் காட்டிய அந்த உணர்வு ஒளியை அவர் வளர்த்துக் கொண்ட அந்த அருள் வித்தைதான் உங்களுக்குள் இனியவர்கள் உபதேசம் என்ற முறையில் உங்களுக்குள் விதைக்கச் செய்து இந்த உணர்வின் ஆற்றல் கொண்ட சூரியன் காந்த நீரை ஊற்றி அது வளர்த்துக் கொண்ட பின் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை அதை காற்றிலே வேந்திருக்கும் ஞானின் அறிவித்தை உங்களுக்குள் வளர்க்கச் செய்வதற்கு இந்த நிலை. ஆகையினாலே உங்களை நம்பணும், சாமியார் நம்புறோம், ஜோசியத்தை நம்புறோம், மந்திரத்தை நம்புறோம், எந்திரத்தை நம்புறோம், திட்டங்களை எல்லாம் என்றோ நம்புறோம். அவர் உணவுனா பாருங்க வரும். ஆனால் அவர்கள் சொன்ன கெடுதலை செஞ்சுட்டா உடனே நினைச்சோன்னு ஆத்திரம்னு அவனை உதைக்கணும்னு நினைக்கிறோம். அதே போல உங்களுக்கு எப்ப ஆத்திரம் வந்து துன்பம் வருதோ அந்த நேரத்தில் ஈஸ்வரா என்று மகிழ்ச்சி அணுசக்தி பெறவும் இதை அடக்கி தனக்குள் தன் சிந்தனையுடைய தீயதை தனக்குள் அடக்கி தன் உடலின் ஒளியாக சேர்க்கும் சந்தர்ப்பம் நிகழ்ச்சி ஏற்படுத்துவதற்குத்தான் நாம் இப்ப இருக்க போகக்கூடிய தியானம். அதனால இப்ப நாம் தியானம் இருப்போம். எனது குருநாதர் ஒவ்வொரு சமயத்திலும் சந்தர்ப்பத்தை சுட்டி காட்டி அந்த உணர்வு எனக்குள் விதைக்கச் செய்து, நீ இப்படித்தான் சூரியனின் காந்த சக்தி பெருக்க வேண்டும், இதை நீ பெருக்கிக் கொண்டால் ஞானியின் அருள் சக்தி நீ பெற வேண்டும் என்று எனக்கு உணர்த்தி அந்த வழியைதான் எனக்கு இம்சை கொடுத்து அறிய செய்தார். உங்களுக்கு இம்சையிலிருந்து மீள்வதற்கு இதை சொல்லுகின்றோம். இதான் ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம். எனக்கு குருநாதர் எனக்கு இம்சை கொடுத்தார், அதை அறிய செய்தார்.
1 9.
ஆக அதே சமயத்தில் உங்கள் இம்சையிலிருந்து விலகுவதற்கு நீங்க எதை இருந்து நீங்க அறிய வேண்டும் என்று வந்தீர்களோ இந்த துன்பத்தை நீக்கி உங்களுக்குள் இன்பத்தின் நிலைகள் வளரச் செய்யும் அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சித்தான் ஞானின் அருள்வாக்கின் வித்தை உங்களுக்குள் பதிவு செய்து இப்ப நாம் காந்த சக்தியை பிறக்கச் செய்து ஆற்றல் கூட்டி நாம் எண்ணும் போது இந்த 10 நிமிஷம் தான் இப்ப நாம் இருக்கும் தியானம். ஒரு நாளைக்கு நாள் முழுவதும் நாம் உழைத்தாலும் இப்ப நாம் உபதேசித்த இந்த உணர்வின் சத்துக்கு ஒரு 10 நிமிஷம் சூரியனின் காந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு அந்த ஏங்கிய பின் மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுவதும் பெற வேண்டும் என்று இப்ப நான் இந்நேரம் உபதேசித்து அதற்கு சத்து ஈட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து வளர்த்து கொண்ட பின் நாம் நண்பன் ஒருத்தன் கஷ்டமாக என்று சொன்னாலே உடனே ஈஸ்வரா அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெறணும், என் உடல் முழுவதும் பெற வேண்டும் என்று எண்ணியுடன் உணர்வு உமிழ்நீரில் கலக்க விட்டு இனி உனக்கு துன்பம் இல்லை, நீ நல்லா இருப்ப என்று உங்க வாக்கு சொல்லும்போது அங்கு துன்பம் நீங்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்குள் துன்பத்தின் நிலைகள் அது மாற்றி விடுகின்றது. ஆனால் தங்கத்துக்குள் திரவியத்தை விட்டால் எப்படி செய்கின்றோமோ இதே போலதான் இதை எடுத்துக்கொண்டவர் ஆத்ம சுத்தி செய்து நமக்கு தொடர்த்துக் கொள்ளும் நிலைகள். இது சுலப நிலைகள். ஏனென்றால் இதை நீங்க வாழ்க்கையில் எப்ப இடையூறு ஏற்பட்டாலும் உங்க துன்பத்தை துடைத்துக் கொள்ள உங்க எண்ணத்தின் வலுகொண்டு காற்றில் இருப்பதை சுவாசித்து உங்களுக்குள் வரக்கூடிய வியாதியும் மனநோயும் பல தீய வினை கொண்ட ஆவிகளையும் நமக்குள் வராது தடுத்துக் கொள்ளலாம். அதனால இதை நீங்க உங்க முழுமையா உங்களை நம்பணும். சாமியார் செய்வார், ஜோசியம் செய்யும், ஜாதகம் செய்யும், மந்திரம் செய்யும், யந்திரம் செய்யும், இதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நம்ம ஆசை நிலைகளில் தொடர்ந்து மிச்சம். உங்களுக்குள் ஆற்றலை தட்டி எழுப்புங்க. உங்களுக்கு முன்னாடி இருப்பதை பெருகுங்கள், அது உங்களுக்குள் பெருக்குங்க, இருளை நீக்குங்க, ஒளியின் சுடரா உங்களுக்குள் வளரும். வெளி சென்ற பின் ஒளியின் சுடராக செல்லும் மாற்றம்தான் இது. ஆக குண்டி சக்தி குதிரை ஓட்டுவர் மூலாதாரத்தை தட்டி இழுத்து தன் உடலின் சக்தி பெறும். மூலம் என்றால் என்னன்னே தெரியாம இருக்கிறேன். மூலம்ங்கிறது உயிர், ஆதாரம் என்று நமக்குள் இருக்கக்கூடிய உணர்வு. அதில் மெய் ஒளியை காணும் ஆதாரத்தை தட்டி இழுத்து அந்த உணர்வின் சக்தி நாம் சுவாசித்து அந்த உணர்வை நாம் பெருக்குச் செய்யும் நிலைதான் மூலாதாரத்தை. இன்னொரு விஷயம், மூலாதாரம் இடுப்பு தண்ணி தட்டி இழுத்து இங்க நினைவு செலுத்தி இங்கே கொண்டு பூரம் தாரம் அது இதுன்னு எதாவது இவன் சிசித்துக் கொண்டு இவனும் அறியாத நிலையில் எடுத்துக்கொண்டு அதை போல் இந்த பூரத்திற்குள் கொண்டாட போகும்போது தாமரை இங்கே இருதயத்துக்குள் நினைக்கும் போது ஹார்ட் அட்டாக் வந்து அசுத்தத்தை நீக்கி நான் செய்தே நெஞ்சு வலித்தது, அதனாலே இப்படி இருந்தது என்ற நிலையும் தான் சிந்தனையுடைய நிலைகள் எடுத்தேன், ஏதோ பிரம்மத்தில் போய் சேர்ந்து எனக்கு பித்து பிடித்தது என்றும் சிலருடைய நிலைகள். ஆனால் சரியான நிலைகள் அவர் சொன்ன இந்த பூர்வம் ஆதாரத்தை தட்டெடுப்புனா நிச்சயம் அந்த உணவின் தன்மை அந்தந்த இடங்களை பாதிக்கிச்சு. குண்டல் யோகா செய்தவருடைய நிலைகள் எல்லாம் ஹார்ட் வீக், அந்த உணவின் தன்மை பலவீனமான நிலைகள் இருக்கிறத பார்க்கலாம். இயற்கையின் தன்மையை நாம் சுவாசிக்கும் போது வடிகட்டும் உணவின் தன்மையை சுவாசம் நமக்குள் உணவின் தன்மையை செல்களை தட்டி இழுத்து நம் மூச்சின் தன்மை உடலாக்குவதுதான் அந்த உணவின் சக்தி வடிக்கிறதுதான் இந்த இயற்கை. அந்த இயற்கை ஒன்றிய நிலைகள் நாம் சொல்வதுதான் இயற்கை வழிகொண்ட இந்த நிலையும் தியானம் சூரியனுடைய காந்தம். தென்னை மரம் எப்படி தனக்கு காந்தம் குறைந்தால் வளைந்து அந்த சூரியன் காந்த சக்தி எடுத்து தனக்குள் விளைவித்துக் கொள்ளும். அதே போல்தான் மனிதன் எப்போது நாம் மெய்ஞானி அருளை பெற வேண்டும் என்றால் அதற்கு தக்கவாறு இப்ப நாம் தீப்பிழைத்திற்கு அது அளவின் கோல் வைக்கும் போது கரண்ட் சரியாக இருந்தால் எரிகின்றது. இதே போலதான் நமக்குள் ஞானியின் அருளை பெற வேண்டும் என்றால் அதற்கு தக்க பவர் வைத்தால்தான் காத்திலிருந்து எடுக்க முடியும். ஞானியின் அருளை நீ பெறு என்று வெறும் வாயிலை சொல்லி பலன் இல்லை. அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க இந்த சக்திக்கு நாம் இன்னிரவன் உபதேசித்தாலும் இந்த காந்தத்தின் சக்தி கூட்டினால் தான் அதை எடுக்க முடியும். அதே போல நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் அந்த காந்த ஒரு நிமிஷம் நாள் முழுவதும் உழைக்கிறோம். அதை நம்ம உடலுக்காக ஆத்மாவை சுத்தப்படுத்துறதுக்காக ஒரு 10 நிமிஷம் இது உட்கார்ந்தாச்சுன்னா இந்து மதம் என்ன செய்யும், நீ உட்கார்ந்து தியானத்து பண்ணி நீ சாமியாரா போடுங்கிறாங்க. பொம்பளைய உட்கார்ந்து ஆம்பளை நீ பொம்பளையா நீ தியானத்துல உட்கார்ற அப்படிங்கிறாங்க. ஆம்பளை உட்கார்ந்து நீ இப்படி சேர்ந்து அடுத்த வீட்டுக்காரர் உட்கார்ந்து ஏதோ நல்லது போல நினைச்சா நீ இப்படி உட்கார்ந்தேன்னா கடைசியில் வீட்டை திறந்து விட்டு சாமியாரா போடுவான்னு இப்படி தோன்றாங்க. ஏன்னா நல்லதை நினைக்க கூடாது. குழந்தை உட்கார்ந்து ஏதோ நம்ம கேட்டு வந்து அம்மா அப்பா கொண்டு வந்து அந்த மனுஷன் அரிசக்தி பெற நினைச்சா நீ இப்பவே இப்படி உட்கார்ந்து நீ சாமியார் நீ ஒழுங்கா நீ உட்கார்ந்தேன்னு உத கிடைக்குங்கிற வேலை சொல்ற அளவுல இருக்கு இந்து மதம். நான் வெகு இடங்களை பார்த்தாச்சு. அதனால இதனால வீட்டுல பொம்பளை என்ன செய்யுது, அடுத்தாப்படி ஏதோ கொஞ்சம் நல்லா பச பச நல்லா இன்னும் உங்க வீட்டுக்காரங்க தினம் உட்கார்ற அப்படி இப்படி விட்டுக்கிட்டே பார்த்துன்னு கடைசி சாமியாப்ப நீ தெருவு நிக்க வேண்டியதுதான். இங்க வந்த உடனே தொர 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 தொரன்னு இந்த வீட்டுல அந்த தியானம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுதான் இந்த வேலை. ஏனென்றால் மற்ற நிலைகள்ல ஜபம் என்ற நிலைகளை செய்யறாங்க. ஆனா இங்க என்ன நாம என்ன பக்தி என்ற நிலைகள்ல மாரியம்மன் கோயில போய் கூசோட வார்த்தை குழலை விட்டு அக்னி சட்டி எடுத்து போய் சக்தி காப்பாற்ற நிலைகளும் இந்த கூட்டம் கூட்டுறதுக்கு பம்பை கொட்டு கொட்டி எவ்வளவு அசிங்கமா பாடணுமோ பாடல் பாடணுமோ அதை அங்க பாடுறதும், அங்க பார்த்தோன்னே கெக்க கெக்கன்னு சிரிக்கிறதும், முருகனுக்கு அதை சீரேன் இதை சீரேன்னு சரி நினைச்சு இங்க மோசமான பொருள் பக்தியும் பரவசத்தை போட்டு உன் சரணாகதி தத்துவம் என்ற நிலைவு கொண்டு உன் துன்பத்தை எல்லாம் சொல்லி அடு அவன் எல்லாம் பார்த்துக் கொள்வாங்க. வேதனை கொண்டு சுவாசிக்கும் போது வேதனை தான் உருவாக்கும் நல்லதை பெறுவதற்கு. இதை போன்றுதான் நம்மை நினைவு கொண்டு காசை வைத்தெறிஞ்சு போட்டு காசுக்கு வாங்கிட்டு வர நிலையில்தான் இன்று நம்ம தெய்வீக நிலையை உருவாக்கி விட்டாங்க. தவிர உயர்ந்த பண்பினை நமக்குள் வளர்த்து நம் சொல்லுக்குள் பிறருடைய துன்பத்தை போக்கும் நிலையை நீ உருகரச் செய்ய என்று அந்த தெய்வ நிலையை நீ பெறு என்றுதான் ஆலயத்தை பிரித்து காட்டப்பட்டது. அதை நாம் யாரும் பெறவில்லை.